ஷேக் ஹசீனா பங்களாதேஷ் அங்கே இருக்க பிரதமராக இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸோட ப்ராப்ளத்தினால அவங்க அங்கே விட்டு ஓடி போய் இந்தியாவில் வந்து அடைக்கலம் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ அவர் மேலே உள்ள பதிவான வழக்குப்படி ஒன்று அவருக்கு மரண தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 3 குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாங்க. இது மாதிரி சொத்து குவிப்பு அது மாத்திரம்தான் இல்லை, பாக்கி இருக்கிறது எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். 21 ஆண்டு சிறை தண்டனை அப்படின்னு கொடுத்துருக்கு. இந்தியா போல உள்ள நாடுகள் பெண் தலைவருக்கு நம்ம தயாராக இருக்கிறோமா? இந்த பக்கம் பங்களாதேஷ், இந்த பக்கம் வெஸ்ட் பெங்கால், அங்கே மம்தா பானர்ஜி கடுமையான ஆள். வெஸ்ட் பெங்கால் எவ்வளோ இருக்குமோ அந்த அளவு தான் பங்களாதேஷும் இருக்கும். மம்தா பானர்ஜியும் நிறைய ஊழல்களை மாட்டியிருக்காங்க. பட் எல்லாத்துலேயும் வளவு சுழிவுல ஒரு மாதிரி அவர் தப்பிச்சிடுறாங்க. இவங்களுக்கு மரண தண்டனை, ஆயுள் தண்டனை இதெல்லாம் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா? கட்டாயம் தண்டனை யார் செஞ்சாலும், அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் நிகர் தான். தண்டனை இருந்துச்சா கட்டாயம் கொடுத்தாகணும். ஆனால் இந்த வயசில் அவங்க வந்து ஜெயிலில் இருந்து வாழ்நாள் ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஜெயலலிதா அம்மா இருக்கிற மாதிரி தான். ஜெயலலிதா அம்மா ஜெயிலுக்கு போகும்போது அவங்க ஒரு சிஎம்மாக இருந்தாங்க. அப்புறம் பதவியை வந்து வேறு யார்ட்டையோ கொடுத்துட்டு அவங்க ஜெயிலுக்கு போனாங்க. ஜெயிலில் இருந்து வெளியில் வர்றதுக்குள்ளே அவங்க உடல்நிலை மிகவும் மோசமாகி அதுக்கப்புறம் இங்கே வந்து தான் அப்போலோ மருத்துவமனையில் ரொம்ப சீரியஸ் ஆகி இறந்து போனாங்க. ஷேக் ஹசீனா தான் அந்த மாதிரி தான் இறந்து போவாங்க. அதனால் டெமோக்ராட்டிக் மக்களாட்சி ஊழலை கம்ப்ளீட்டாக தடுக்கிறதுக்குள்ள ஒரு ஆட்சி கிடையாது. யாருனாலும் அதில் சிக்கினாங்கன்னா கட்டாயம் வந்து தண்டனைக்கு வந்துடுறாங்க. பெண்கள் அதுவும் ஒரு வீக்காக மாட்டிடுறாங்களோ எனக்கு ஒரு சந்தேகம். ஆண்கள் கருணாநிதி செய்யாத ஊழல் தான் ஊழல் ஷேக் ஹசீனா செஞ்சுருப்பாங்களா என்ன? கட்டாயம் இருக்காது. கொடூரமாக நிறைய பேர் கொன்று இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது அந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்ம யோசித்து பார்க்கணும். இது ஸ்டூடெண்ட்ஸோட போராட்டத்தினால அந்த ஒரு இது வந்துருச்சு. இது முஸ்லீம் நாடு, அதனால் நம்ம இதில் மாதிரி ரெண்டு பக்கம் வாதாடுறது மாதிரி இருக்காது. ஒரு பக்கம் இது பண்ணுவாங்க, உடனே ஜட்ஜி வந்து ஒரு தீர்ப்பு சொல்லிடுவாங்க. இந்த பக்கம் பாகிஸ்தானில் இவங்களை மாதிரியே பெனசீர் புட்டோ அப்படி தான் வந்து அவங்களையும் வந்து கொன்னாங்க. இவங்களை வந்து சிறை தண்டனை அதை ஏற்றுக்கிறதுக்கு என் மனசு கொஞ்சம் தயங்குது. இதனால் குற்றம் செஞ்சவங்களை கட்டாயம் தண்டிக்கணும். உண்மையாகவே அவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் போகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குதா இல்லையா, அந்த நாட்டோட கட்டமைப்பு எப்படி நமக்கு தெரியாது. இல்லை இன்டர்நேஷ்னல் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையா? அந்த பெண்மணி எனக்கு தெரிஞ்சு இந்தியாவோட ரொம்ப நெருங்கி இருந்தாங்க. மோடியோட நெருக்கமான ஒரு நண்பர், நல்ல சுய உதவிக்குழு ரிலேட்டடாக பல முன்னேற்றங்களை அந்த நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்களோட ஊழல் மற்ற குற்றச்சாட்டுகள் எனக்கு அவ்வளோ தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் பதிவிடுங்க. ஆனால் பெண்கள் அரசியலில் வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அந்த கட்டமைப்பு அவங்கள உள்ளே வர வைக்கிறது பயப்பட வைக்குது. அதனால தான் ஜெயலலிதா அம்மா வந்து 50% உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கு அப்படின்னு ஒதுக்கி ஒரு ஜிஓ பாஸ் பண்ணாங்க. பட் அதை வந்து இப்போ இருக்கிற திமுக வந்து அதை நடைமுறை கொண்டு வர முடிஞ்சிச்சு. மேயரும் அதனால தான் அங்கங்கே ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி பெண்கள் போட்டு பின்னாடி ஆண்கள் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம வருங்காலத்தில் நிறைய அரசியலில் பெண்கள் ஈடுபடணும். அதுவும் லோக்கல் அரசியல் பஞ்சாயத்தில் ஈடுபடணும். ஏன்னா பள்ளிக்கூடங்களும் மருத்துவமனையும் சீர்குலைந்து இருக்கிற காரணம் அங்கே பெண்கள் இல்லாத, பெண்கள் தலைமை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கட்டாயம் அவங்க வந்து பள்ளிக்கூடத்தில் போய் இந்த ஸ்கூலில் இந்த டீச்சரை எப்படி இருக்கிறாங்க, அந்த பள்ளிக்கூடம் எப்படி இருக்குது, இல்லை இந்த ஹாஸ்பிட்டலில் போய் இங்கே மருந்து மாத்திரை கரெக்டாக இருக்கா, டாக்டர்கள் கரெக்டாக நேரத்தில் வராங்களா, இல்லை ஏன் வரல, எதனால் வந்து நிதி பற்றாக்குறை இருக்குது, அதுக்கு என்ன பண்ணணும், கலெக்டரை பார்த்து அவங்க சொல்லலாம், கலெக்டர் வந்து அதில் தலையிடுவாங்க. ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பு உருவாகும். அதனால் பெண் அரசியல்வாதிகளை உருவாக்குறதுல நம்ம வந்து இந்த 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 சேனலில் நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கு. கட்டாயம் வந்து உங்களோட ஒத்துழைப்பினால் அதை வந்து நம்ம எப்படியோ கொண்டு போவோம். இந்த ஷேக் ஹசீனாவோட மரணம் ஏன் மனசை கொஞ்சம் தாக்கியிருக்கு, உங்கள் மனசை தாக்கியிருந்தால் பதிவிடுங்க. இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெண் அரசியல்வாதியை உருவாக்கணும். அது வந்து ஆண்மை கலந்த அரசியல்வாதியாக இருக்கக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சியில் வானதி ஸ்ரீனிவாஸ் மேடம் இருக்காங்க, தமிழிசை மேடம் இருக்காங்க, நிர்மலா சீதாராமன் இருக்காங்க. அங்கே எந்த ஒரு பாரபட்சம் இல்லாமல் நல்ல சிறப்பாக வேலை செய்கிறாங்க. அதே இந்த பக்கம் எடுத்த கனிமொழி வந்து ஒரு அமைச்சர் பதவி கூட அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலை இல்லை. அந்த மாதிரி ஒரு ஆண் ஆதிக்கம் மேற்கொள்ள தான் திமுக. அண்ணா திமுக ஓரளவுக்கு கொஞ்சம் தேவையில்லைன்னு சொல்லலாம், ஏன்னா ஜெயலலிதா அம்மா இருந்தனால. பட் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மாதிரி நிறைய பெண்களை ஆதரித்து மேலே கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே வந்து பெண்கள் வந்து படித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு அரசியல் சிந்தனை இருக்கிற மாதிரி அவங்களுக்கு இல்லை. மக்கள் பணி நல்லா பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களோட பெஸ்ட்டு ரெண்டு ஏரியா வந்து மருத்துவமனையும் பள்ளிக்கூடமும். ஸோ அவங்க அது ரெண்டையும் கண்காணித்து அதில் வந்து மேம்படுத்தினாங்கன்னா கட்டாயம் மூணாவதாக ஹெச்ஆர்எம்சி, அதாவது கோயில்கள்லேயும் வந்து பெண்கள் நல்லபடியாக ஒரு நிர்வாகத்தை கொண்டு வருவாங்க. ஸோ 50% கோயிலில் வந்து பெண்கள் வந்து நிர்வாகத்தில் இருக்கணும். அந்த மாதிரி நம்ம கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, கட்டாயம் வந்து வருங்காலத்தில் வந்து அதில் இருக்க கட்டமைப்புனால ஊழல்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை 100% பெண்களுக்கே கூட கொடுத்து அவங்களுக்கு அது ட்ரைனிங் கொடுத்து ஒரு கலெக்டரை நியமித்து அவங்களும் வந்து அவங்கள மேற்பார்வை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஊழலே இல்லாத ஹெச்ஆர்எம்சி இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தால் தான் நடக்கும். இப்போ ஷேக் ஹசீனா பற்றி தான் பேச ஆரம்பித்தோம். இது மிக மிக வருத்தத்துக்குரியது. உங்களோட கருத்து என்னன்னு போடுங்க. இன்னும் 2-3 நாளில் வந்து உண்மையாக முழு சரித்திரத்தை என்னங்கிறது நான் படித்து புரிஞ்சுட்டு உங்கள்கிட்ட இது பண்ணுறேன். தினத்தந்தியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு மேலாப்பில் இன்றைக்கி செய்தி என்னென்ன போட்டிருக்காங்களே தவிர இதோட சரித்திரம், அவங்க எப்போ வந்தாங்க, அவங்க என்னென்ன ஊழல் பண்ணாங்க, உண்மையாக ஊழல் பண்ணாங்களா, அதை எப்படி விசாரணை பண்ணாங்க, அதில் வந்து நீதி இருக்கா, நேர்மை இருக்கா, இதெல்லாம் வந்து நமக்கு உண்மையாக தெரியல. ஏன்னா இது வந்து முஸ்லீம் நாடுனால அவங்க அது மாதிரி இப்போ இது பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ இதை பற்றி நான் இன்னொரு 3 நாளில் 3-4 நாளில் வீடியோ போடுறேன். உங்களோட கருத்தை பதிவு போடுங்க. பெண்கள் அரசியல்வாதி ஆகணும். பெண்கள் அரசியல்வாதி ஆகணும்னா பள்ளிக்கூடம் நிர்வாகம் நன்றாக இருக்கும். ஆசிரியர் ஆசிரியர்கள் பெண் அரசியல்வாதி பற்றி கொஞ்சம் பயப்படுவாங்க. மருத்துவமனையில் கட்டாயம் பெண் அரசியல்வாதிகள் உள்ளே போய் ஒவ்வொரு வார்டையும் நீங்கள் பார்க்கலாம், ரத்த பேங்க்கை பார்க்கலாம், லேபரேட்டரி பார்க்கலாம். இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் நம்மளோட மருத்துவமனை நல்லாயிருக்கும். 3 ஏரியா பெண்கள் வந்து சிறப்பாக வேலை பார்க்க முடியும். ஒன்று வந்து மருத்துவமனைகள், ரெண்டாவது பள்ளிக்கூடம் கல்லூரிகள், மூணாவது நம்மளோட கோயில்கள். கோயில்களில் உள்ள நடக்கிற ஊழல்கள் வந்து டாஸ்மாக் ஊழலை விட ரொம்ப அதிகங்க. ரொம்ப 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 அதிகம். மனவேதனையோடு சொல்கிறேன், வெளிப்படையாக நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா சொன்னால் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களுக்கு கோயில் பற்றி தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஊழல் எங்கேயுமே இருந்தாலும் தட்டி கேட்கறதுக்கு யாருமே தயங்கக்கூடாது. நீங்கள் ஒரு முஸ்லீம் நண்பராக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ நண்பராக இருந்தாலும் சரி, கோயில் நிர்வாகத்தில் தவறு இருந்துச்சுன்னா தட்டி கேட்கறதுக்கு நீங்கள் தயங்கக்கூடாது. ஏன்னா அது எல்லாருடைய பணம், தமிழ்நாட்டு மக்களோட பணம். நம்ம இப்போ பல லட்சம் கோடி கடனில் இருக்கிறோன்னா இந்த மாதிரி உள்ள ஊழல்கள்லாம் நம்ம வந்து தட்டி கேட்காம இருக்கிறது தான். ஸோ ஷேக் ஹசீனாவோட மரணத்தை வச்சு நம்ம பல கருத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கணும், அவங்களோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கணும். இதனால் நம்ம எடுக்கிற ஸ்டெப்பு இனிமேல் வர அரசியல்வாதிகள் ஷேக் ஹசீனா மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடாது. கூடிய சீக்கிரம் தமிழக முதலமைச்சர், தமிழகத்தில் பெண் முதலமைச்சர் வர்றதுக்கு உள்ள வாய்ப்பை நம்ம உருவாக்கணும். அங்கே இல்லாட்டினாலும் கீழ் லெவலில் நம்ம நிறைய உண்மையான அரசியல்வாதிகள், தைரியமான அரசியல்வாதிகள், மக்களுக்காக பணி செய்கிற அரசியல்வாதிகள் நம்ம கொண்டு வரணும். இல்லைன்னா வெறும் இந்த 1000 ரூபா ஆண் ஆதிக்கத்தினால உள்ள 1000 ரூபா பிச்சை, மாதம் இது ஃப்ரீ அது ஃப்ரீ அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கிற ஒரு கலாச்சாரத்தை நம்ம மாற்றணும்னா பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும். பெண்கள் அரசியலுக்கு வந்து ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி இருக்கக்கூடாது, நல்ல தைரியமான அரசியல்வாதிகளாக இருக்கணும், மக்களுக்கு தேவையான உள்ள அரசியலாக இருக்கணும். வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம்.